நீங்கள் எந்த வீட்டில் இப்போ குடியிருக்கீங்க? வாடகை வீடா, சொந்த வீடா, லீஸ் வீடா? எவ்வளோ வாடகையில் இருக்கீங்க? ஓகேங்களா? அப்புறம் நீங்கள் ஒரு சொந்த வீடு கட்டணுங்கிறதுக்கு ஒரு திட்டம் வச்சுருப்பீங்கல்ல, எந்த வருஷத்துக்குள்ளே எவ்வளோ பட்ஜெட்டில் நீங்கள் கட்ட போகிறீங்க? அதான் எனக்கு வேணும்.
ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்குள்ளே ஒரு சொந்த வீடு கட்டணும்னு ஒரு எண்ணம் இருக்குது சார். என் கூட
இப்போ நீங்கள் இருக்கிற வீட்டோட வாடகை எவ்வளவு?
இப்போது வந்து பத்தாயிரத்தி ஐநூறுரூபா.
பத்தாயிரத்தி ஐநூறுரூவாவில் வாடகையில் இருக்கீங்க. ஓகே
ஆமாம், ரெண்டு பெட்ரூம் இருக்கும், பத்தாயிரத்தி ஐநூறுரூபா.
ஓகே. எந்த வருஷத்துக்குள்ளே சொந்த வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க?
ஆ ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்குள்ளே.
ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்குள்ளே. என்ன பட்ஜெட்டில்?
அவ்வளோ பெரிய பட்ஜெட்லாம் இல்லை சார். இருக்கிற இருக்கிறதே எங்கள் வீட்டில் ஏழு பேர். ஏழு பேருக்கு சந்தோஷமாக ஒரு மூணு ரூம் இருந்தால் கூட போதும். சொந்த வீடு இருந்து ஒரு குடிசை வீடு இருந்தாவே அது நம்மளோட வீடாக இருந்தால் மட்டும் போதும் சார். அவ்வளோ வந்து லக்ஸரியாக ரொம்ப அவ்வளோ ஆடம்பரமாக கட்டணும்னு எந்த இதுவும் இல்லை. நமக்கு ஏற்ற மாதிரி வாழ்கிறதுக்கு ஒரு வீடு.
இப்போ ஏழு ஏழு பேர் வீடு இருக்காங்க இல்லையா, யாரோட பொருளாதாரத்தை வச்சு இந்த வீடு கட்டணுங்கிற ஐடியாவில் இருக்கீங்க?
நாங்கள் பசங்க நாலு பேர் இருக்கோம். எங்கள் அக்கா தம்பி அவங்களோட பொருளாதாரத்தை வச்சு தான்.
எல்லாரையும் வச்சு.
ஆமாம்.
அதுக்கு ஏதாவது நீங்கள் ஸ்கீம்ஸ் வச்சுருக்கீங்களான்னு கேட்குறேன்.
இல்லை, இப்போ தான் எல்லாம் ப இப்போ தான் படிச்சுட்டு இருக்கோம்.
அதாவது சேர்த்து வை, நான் என்ன ஆ
ஸோ ஜாப் கிடச்ச உடனே எல்லாரும் வந்து அவங்களோட சேவிங்ஸில் வச்சு நாங்கள் ஒரு வீடு கட்டணும்னு ஒரு எண்ணம்.
ஸோ அதனால் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு ஒரு பத்து வருஷம் உங்களுக்கு ஒரு பிளான் வச்சுருக்கீங்க இன்னும்.
ஆமாம் சார்.
ஓகே.
வணக்கம் சார்.
நீங்கள் எவ்வளோவில் குடியிருக்கீங்க? உங்களோட வீடு கட்ட திட்டம் என்ன வச்சுருக்கீங்க?
இல்லை சார், நாங்கள் இப்போ சொந்த வீட்டில் தான் இருக்கோம். நான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வாடகை வீட்டில் வந்து நாங்கள் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வாடகை கொடுத்துட்ருந்தோம். அங்கே ஒரு சில விஷயம்லாம் நடந்தது. அதை அதனால நாங்கள் வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீடு போகணுன்றக்காகவே நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் வா வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீடு போயிட்டோம் சார். அது ஒரு சம்பவம் சொல்லலாமா இப்போது?
ஆ சொல்லுங்கம்மா, தாராளமாக சொல்லுங்கள்.
ஆக்சுவலாக என்ன ஆச்சுன்னா, பக்கத்தில் வீட்டில் ரொம்ப வருஷமாக குடியிருந்தாங்க. அவங்க பொண்ணு, அவங்க அப்பா வந்து இறந்துட்டாங்க. அவங்களோட பாடியை கூட வீட்டுக்குள்ளே விடாமல் ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே எடுக்க வச்சுட்டாங்க House owner.
அந்த ஹவுஸ் ஓனர். ஆ
அதனால மட்டும்தான் நான் யோசித்தேன். ஏன்னா எங்கள் அப்பா அம்மாவுக்கும் யாருக்குமே இந்த ஒரு நிலமை வந்துடக்கூடாதுன்றக்காக நாங்கள் சீக்கிரமாக பிளான் பண்ணோம், சீக்கிரமாகவே வீடு கட்டினோம். ஒன்றரை அதை அது நடந்து ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளேயே நாங்கள் வீட்டுக்கு போய் போயிட்டோம். இந்த விஷயத்தினாலேயே நாங்கள் போயிட்டோம், வாங்கி போயிட்டோம்.
வேறு சொந்த வீடு வாங்கியா? ஓகே. அது என்ன மாதிரியான, நீங்கள் அந்த சூழ்நிலையில் அங்கே இருந்தீங்களா நீங்கள்?
நாங்கள் அங்கே தான் இருந்தோம்.
ம்
அது எங்கள் அப்பாவுக்கும் உடல்நிலை சரியில்லாமல் இருந்துச்சு. அப்போது மெடிசன் இன்ஜெக்ஷன்லாம் எடுத்துக்கும் போது நீங்கள் இதெல்லாம் எடுத்துக்கிறீங்க, இதனால மற்றவங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகும் அப்படி கூட சொல்லிட்டாங்க. அது நார்மலாக கிட்னியில் ஸ்டோன் இருந்த ஆப்ரேஷன் பண்ணி தான் இருந்தாங்க. அது ஸ்ப்ரெட் ஆகும்னு சொல்லிலாம் பேசினாங்க.
ஓகே
அதனால ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் நாங்கள் மாறினோம்,
ஓகே. நீங்கள் சொந்த வீடு வாங்கிட்டீங்க, அப்புறம் இந்த பக்கம் வந்து உட்காந்துருக்கீங்க.
வாங்கிட்டோம் சார். இல்லை, எனக்கு வந்து இந்த சைடு தான் இருந்து பேசணும். வாடகை வீட்டிலேருந்து கஷ்டப்பட்டதை பற்றி பேசணுன்றக்காக மட்டும்தான் நான் இந்த சைடு இருந்து பேசுகிறேன்.
சூப்பர். அப்போ அதை பேசுவோம், கொடுங்க.
Thank you sir.
சார் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ட்ரான்ஸ் சார்.
ம்
நான் இருக்கிற வாடகை வந்து வீடு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து ரூம் சார்.
பத்துக்கு பத்து. ஆ சொல்லுங்கம்மா, நீங்கள் எத்தனை வீடு இது வரைக்கும் மாறி இருப்பீங்க?
பத்துக்கு பத்து ரூம் சார். நான் நான் கிட்டத்தட்ட ஒரு
ஏன்னா சராசரியாக இருக்கவங்களுக்கே நிறைய பிரச்சனைகள் இருக்கும்போது ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் போய் வீடு கேட்கும்போது இன்னைக்கு அவங்க ஃபேஸ் பண்ணுற விஷயமும் நீங்கள் எவ்வளோ வீடுகளாக மாறி இருக்கீங்க?
நான் கிட்டத்தட்ட அதே ஏரியாவில் பத்து வீடு மாறி இருக்கேன் சார். நான் கிட்டத்தட்ட நைன் இயர்ஸ்க்குள்ளே.
நைன் இயர்ஸ்க்குள்ளே பத்து வீடு மாறிட்டீங்க. ஆ
நான் அந்த ஏரியாவில் என்ன நான் கேட்குறேன்னா, எனக்கு அந்த ஏரியாவிலேருந்து கொஞ்சம் தள்ளி வந்து வீடு வாடகைக்கு கிடைச்சா போதும்ன்ட்டு வந்து உக்காந்துருக்கேன் சார். நான்
ம் எவ்வளோ வாடகை கொடுக்குறீங்க இப்போ?
நான் அந்த பத்துக்கு பத்து ரூம் வாடகைக்கே ஏழாயிரரூபா கொடுக்குறேன் சார். நான் அதுக்கு ஏழாயிரரூபா, அதுக்கப்புறம் மொர வாசல், கரண்ட்டு பில்லு யூனிட்டுக்கு ஏழு ரூபா தரேன் சார் நான்.
ம் இல்லை, நீங்கள் எனக்கு இன்னொரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்கணுன்னு, நார்மலாக இப்போ நமக்கு குடி போகிறவங்ககிட்ட விட உங்ககிட்ட அதிகமாக வாடகை வாங்குறாங்களா? அப்படி ஒரு தேவை இருக்கா உங்களுக்கு?
ஆமாம் சார், ஆமாம் சார். நான் நார்மலாக பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்ட ஷீட்டு வீட்டில் தான் இருக்கிறேன். அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த காவா ஓடும் சார்.
ம் ம்
அந்த அந்த மாதிரி ஏரியாவில் தான் இருக்கிறோம். எனக்கு என்ன வேணும்னா அந்த ஏரியாலேருந்து கொஞ்சம் தள்ளி ஒரு நல்ல ஏரியாவில் வீடு கிடைச்சா போதும்ன்ட்டு வந்திருக்கிறோம் சார் நாங்கள்.
ம் ஓகே. உங்களுக்கு இப்போ சொந்த வீடு வாங்கணும்னு கனவு இருக்கா?
எனக்கு இப்போதைக்கு அந்த மைண்ட் செட் இல்லை சார். ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு நல்ல வீடு கிடச்சிச்சின்னா போதும், அதிலேருந்து நான் மீண்டு வந்து நான் கண்டிப்பாக வாங்கிடுவேன் சார். நான்.
அதுலேருந்து வாங்கலான்ட்டு இருக்கீங்க. ஓகே, மேலே கொடு, மேலே இருக்கு மைக் இருக்குது. ஆ ஆ
வணக்கம் சார்.
கீழே இவங்ககிட்ட மைக் கொடுத்துருங்க. கீழே மைக் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆ சொல்லுங்கம்மா.
வணக்கம் சார். என் பேர் சுமதி கோபால்.
வணக்கம்மா.
நாங்கள் சென்னையில் இருந்து கூட்டு குடும்பமாக அழகாக வாழ் வாழ்ந்துட்டு இருந்தோம்.
ம்
எங்கள் மாமனார், மாமியார், மச்சனர் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருந்தோம். அப்புறம் கல்யாணம் ஆகி நான் போகக்குள்ளே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கூட்டு குடும்பம் இருந்தால் வீடு கொடுக்க மாட்டோம்னு சொன்னதால் தனி குடுத்தனமாக மாறி போனோம்.
ஓகே.
அதிலிருந்தே நாங்கள் இது வரைக்கும் ஒட்டவே இல்லை.
கூட்டு குடும்பம் இருந்தால் வீடு தரமாட்டேன்னு சொன்னாங்க. ஆ
ஆமாம், இத்தனை பேர்லாம் இருந்தால் வீடு கொடுக்க மாட்டோம்னு சொன்னாங்க. அப்புறம் எனக்கு ஒரு குழந்தை பிறந்த வாட்டி
கூட்டு குடும்பத்தை பிடிக்கிறதுக்கு ஆயிரம் காரணம் இருக்குது. ஆனால் இங்கே வேற ஒரு காரணம் நான் எதிர்பார்க்கல, இப்படி ஒரு காரணத்தை.
எங்கள் கூட்டு குடும்பத்தை கலைச்சது வந்து வாடகை வீடு தான் முதல்ல.
ஓகே.
அடுத்தது எங்கள் வீட்டுக்கார் வந்து வீட்டிலேயே வேலை செய்வாங்க.
ஆ
கடைக்கு வந்து வாடகை கொடுத்துலாம் பண்ண முடியாது. அவங்க வந்து நகை தொழிலெலாம் செய்கிறதால டொப்பு டொப்புன்னு சத்தம் கேட்குது. அதனால் கண்டிப்பாக நாங்கள் எந்த வீட்டுக்கு போனாலுமே ஒன்று ரொம்ப பயந்து பயந்து செய்யணும், இல்லைன்னா அந்த வேலையை நாங்கள் கைவிட வேண்டியதாக கூட ஆச்சு. அந்த வேலையை விட்டுட்டு வேறு கடைக்கு வேலைக்கு போகிற அளவுக்கு கூட ஆயிடுச்சு. அந்த வேலையை செய்திருந்தா இன்றைக்கி என்னோடய கனவு லட்சியமெல்லாம் நிறைவேறி இருக்கும். ஆனால் இந்த வீடு பிரச்சனையால் தான் வாடகை வீட்டில் வேலை செய்யக்கூடாது சொந்தமாக அப்படிங்கிறதால நாங்கள் வந்து கடை வேலைக்கு அவர்.
இப்போ நீங்கள் இருக்கிறது வாடகை வீடு தான்.
ஆமாம், இப்பயும் வாடகை வீடு. இப்போ நாங்கள் சென்னையிலே இல்லை, ஏன்னா எங்களால் இருக்க முடியல.
ஆ ஆ
அப்புறம் நாங்கள் விழுப்புரம் போயிட்டோம். இப்போ விழுப்புரத்தில் ஆறாயிரம் ரூபாய் வாடகையில் இருந்துகிட்ருக்கோம்.
ம்
இப்போ நாங்கள் எப்படி பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய மகன்கள்லாம் இன்றைக்கி வளர்ந்துட்டாங்க. இருபத்தெட்டு வருஷமாக சொந்த வீடு இல்லை, வாடகை வீட்டில் தான் இருந்துகிட்ருக்கோம். இன்றைக்கி என்னுடைய மகன்களை வச்சு தான் நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன் என்னுடைய வீடு எப்படி அமைக்கணும் அப்படின்ட்டு.
ம்
என்னுடைய ரெண்டு மகன்கள் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒருத்தர் அக்கௌண்ட்டு ஆடிட்டிங் பண்ணிகிட்ருக்காரு, ஒருத்தருக்கு வந்து எம்காம் முடிச்சிருக்காரு, இப்போ வேலை செய்ய போகிறாரு. இந்த இவங்களை வச்சு தான் பண்ணணும்.
ஆட்களை தயார் பண்ணிட்டு இருக்கீங்க வீடு வாங்குறதுக்கு.
ஆமாம் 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 உண்மையாக ஆட்களை தயார் பண்ணிவிட்டு இப்போ என்னுடைய கனவுகள் லட்சியம் எல்லாமே என்னுடைய
இந்த ராஜாக்கள்லாம் போருக்கு போகும்போது பிள்ளைங்களை தயார் பண்ணி அடுத்து அவங்க கிட்ட இந்த நாட்டை ஒப்படைக்கிறதுக்கு தயார் பண்ணுற மாதிரி வீடு வாங்குறதுக்கு பசங்களை தயார் பண்ணுறீங்க.
ஆமாம் தயார் பண் இப்போ ஆறாயிரம் ரூபாய் வாடகையில் இருக்கேன்.
இப்போ எவ்வளோ வாடகையில் இருக்கீங்க? ஆ
இப்போ வந்து கல்யாணம் ஆயிடுச்சு பெரிய பையனுக்கு. இப்போ எப்படி திட்டம் போட்டிருக்கோன்னு பாருங்கள். எல்லாரும் கூடி உட்காந்து மருமகளும் நானும் வேலைக்கு போகணும்.
ஆ
இப்போ குழந்தை வேற பிறந்துருச்சு.
ஆ
இப்போ அந்த குழந்தைய பார்த்துக்க நாங்கள் யாராவது ரெண்டு ஒருத்தவங்க வீட்டில் இருக்கணும். ஆனால் வீட்டில் சும்மா இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு மிளகா பொடியாவது ஒரு மஞ்சள் பொடியாவது போட்டு ஏதாவது ஒரு பிஸ்னஸை தொடங்கணும்னு பிளான் பண்ணி லேடிஸ் ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறத தான் வந்து குடும்பம் நடத்தணும்.
ம் ம்
நீங்கள் மூணு பேர் சம்பாதிக்கிறத வச்சு கண்டிப்பாக இந்த வருஷம் நாங்கள் வீடு கட்டுவோம் அப்படின்ற லட்சியத்தோட எங்களுக்கு கனவை வந்து நாங்கள் பண்ணுறோம். மறுபடியும் சொந்தங்களை என்னுடைய சொந்த வீட்டில் நான் சேர்த்து கொள்ள வேண்டும். நாங்கள் வந்து எங்கள் வீட்லேயே வந்து சின்ன கடை வச்சு எங்கள் வீட்டுக்காருக்கு கொடுக்கணும், சொந்த தொழில் பண்ணணும் அப்படின்ற லட்சியத்தோடு இருக்கும்.
பண்ணணும். இதெல்லாம் எ- எத்தனை வருஷத்துக்குள்ளே பண்ணணும்னு உங்களை ஒரு கணக்கு வச்சுருக்கீங்க?
இதெல்லாம் இன்னும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல செய்து முடிச்சுடணும்.
ஓகே,
ஆமாம், ஏன்னா அதுக்கப்புறம் என்னுடைய அடுத்தடுத்த
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இல்லை இருபத்தி ஏழுக்குள்ளே அதை முடிக்கணும்னு பிளான் பண்ணுறீங்க.
இருபத்தி ஆறில் கண்டிப்பாக முடிக்கணுன்றது என்னுடைய லட்சியம், கனவு.
உங்கள் லட்சியம் நிறைவேற என்னுடைய வாழ்த்துக்கள்மா.
நன்றி நன்றி.
சொல்லுங்கம்மா.
சார், நாங்கள் ஏழாயிரம் ரூபாய்க்கு வாடகைக்கு வீட்டில் இருக்கோம் சார். அது ரொம்ப பழைய வீடு, ஃபார்ட்டி இயர்ஸ் ஃபிஃப்டி இயர்ஸ் பழைய வீடு சார். அது இருக்கவே பிடிக்காது. நிறைய தடவை எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். மோஸ்ட்டாக குழந்தையும் அங்கே தான் இருக்கான், அதனால் அங்கே தான் போயிடுவேன். வீடும் வந்து டம்ப் பண்ணி தான் வச்சுருப்போம். எல்லாமே சோஃபா எல்லாமே டம்ப் பண்ணி தான் இருக்கும். ரொம்ப நாள் இருக்க பிடிக்காது. அதே சமயம் எனக்கு பு புது வீடு வாங்குகிற ஐடியாவும் இல்லை. எனக்கு எனக்கு நம்பிக்கை இல்லை. நான் ட்ரை பண்ணேன், கிடைக்கல. லோன் எதுவும் கிடைக்கல. எனக்கு நம்பிக்கையும் இல்லை, வீடு வாங்குகிற நம்பிக்கை இல்லை.
ஸோ வாடகை வீட்டிலே இருந்தாலும் முடிவு பண்ணிட்டீங்க.
ஆமாம்,
ஏன் நம்பிக்கை இழந்துட்டீங்க?
நம்பிக்கை இழந்துட்டேன்னா லோன் பார்த்தா அவங்க மானியம் தரதா சொன்னாங்க சார். எஸ்பிஐ பேங்க்கில் போய் கேட்டால் அப்படி ஒன்று கிடையவே கிடையாது அப்படின்றாங்க.